கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு ஆளை சாச்சிருவாடா மாப்பிள. டேலே விளங்காதவள, அதை வைக்கிறதுக்கு இங்க வாடா. டே இங்க வாடா, இதை வச்சுக்கட வாயில.
என்ன மச்சான் தீபாவளி பேசலா?
ஏமா தலையில கழுத விட்ட தேப்பையா?
ஏயா
இந்த நாத்த நாருது.
டேய்
ஏ பூவை இதுல வச்சையா? அதுலயா வச்ச?
ஏட்டா டேய்
எங்க வச்ச?
மண்டையில இருக்க பூ வேற, அது தலையில வைக்கல.
டேய்
லேசா பால் கவிச்சு அடிச்சுச்சு.
ஏலே
தாலாட்ட நான் பிறந்தேன்
தாளாட்ட நான் பிறந்தேன் தாலேலேலேலோ.
சுசி சுசி ஈரடி நேரம் அப்புறம் வேன்ல ஏதாவது பண்ணிவிடுவேன்.
அவை எந்த ஈரடி நேரம் இருந்தாலும்
மூட கலப்பாத.
நானா நீயா நானா?
நீ நீன்னு நினைச்சு ராமதாச போட்டு அமைக்கிருவேன்.
இஞ்சரே நீ தைரியமா இப்போ கடல் உள்வாங்கிருச்சு.
சுசி ஒரு நாள் சுசி
இவ்வளவு இரியா, இவ்வளவு தூரம் அடிச்சு கடல் உள்வாங்கிருச்சு.
சுசி நான் கையெடுத்து கும்பிடுறேன். ஒரு நாள் சகட காலி முத்த ஆச்சு விட்டேன் ஒன்னு தலையாட்ட.
இவளும் லூசா தான் தர்றா, என்னன்னு தெரியல.
லூசு முண்டை
அதுக்கு அவன் பரவாயில்ல, ஏண்டி விளங்காதவன்.
டைமிங் கூட மைக்கை போட்டு குத்திக்கிட்டு கிடக்க.
நீ என்ன ஒதுங்கிட்டா அதை போட்டு குத்திக்கிட்டு கிடக்க.
நான் ஒதுங்கலை, நான் என்னைக்குமே டைமிங் கொடுத்து சரி. நான் இங்க நிற்கிறேன், அங்க
ஓ ஓம் புழப்பு தெரிஞ்சுதான் இங்க வரடா.
இங்க வாமா. இங்க ஒரு அத்தை தண்டி உள்ள வச்சுருந்தா டாக்டர் கிடையாது, மதுரைக்கு தான் போகணும்.
இன்ன வரையும் பெண்கள் ஆழத்தை யாரும் கண்டுபிடிக்கவே முடியல.
ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாது, உள்ள இருக்கிற மைக்கை கண்டுபிடிச்சிருவேன். ஏ சிங்கிலுக்கா சின்ன கிளி சிரிக்குது பச்சைக்கு ஓடி வந்த மேடை ஆட்டமாடி அட ஆட வந்த என்ன மட்டும் பாட வந்த வேலை அளவிட்டு ஓடிவிட்ட கூட்டத்தோட நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன்.
சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, அழுகிறேன் அழுகிறேன் அழுக வல்லு.
அடி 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 பயமில்ல, மூஞ்சில் அடிக்குது பாரு, கண்ணு கெட்டு போயிடும்.
பார்த்தாடி அவனால முடியல, அழுகிறேன்.
என்னையா பண்ணட்டும்?
முடியல.
கொரோனா டயத்துல நாடகம் இல்லை, வீட்டிலேயே இருந்தோம். ஆக்க அரிக்க திங்க
மாப்பிள்ள உள்ள போய் மாத்திரையை போட்டு வா.
இப்படியே இருந்ததுல
அந்த சொல்லி
உடம்பும் பெருத்துருச்சு, அதுவும் பெருத்து.
மாத்திரைக்கு தான் குரங்க கூட்டி வந்திருக்கேன். பார்த்தா ஆளு ரொம்ப முறுக்கு
பார்த்தாக்கா ஆளு ரொம்ப பொறுத்து
நைவாடா.
ஆளை சாச்சிருவாடா ரொம்ப பார்த்த.
நம்ம எத்தனை இடையில இட்லி சாப்பிட்டுருக்கோம். இந்த தண்டி குழி குடிச்சா இட்லியை பார்த்துருக்கியாடா?
நல்ல சத்தான இட்லி, இதெல்லாம் கேட்டு சாப்பிட்டுக்குங்க.
செத்த பிணைஞ்சு விடுங்களேன்.
இது என்ன சப்பாத்தி மாவா?
மச்சானே வச்சுக்கடி முந்தானே முடிச்சுலதான்.
மச்சானே பச்சைக்கடி தானே முடிச்சதான்.
ஆஹா உன் மேல ஆசை வச்சேன், வேற எதுக்கு மீச வச்சேன். மச்சானே இந்த மச்சானே வச்சுக்கடி.
மச்சானே பச்சைக்கடி தானே
காணா கரையிலே காணா குருவிகள் சத்தமிட்டு முத்தமிட்டதா. சோடி சேரவும் சோட்டை பண்ணவும் வந்து வந்து கூட்டி நிற்கிறா. வாடிய பக்கத்தில வயசுக்கு வந்த பிள்ளை, வாடிய பக்கத்தில வயசுக்கு வந்த பிள்ளை மச்சான.
வச்சுக்கு
பச்சைக்கடி.
தூங்காதம்மா, ஆக்கும் போது தூங்கிடாத. ஆமா, நெளிப்பா ஆக்கும் போது ஊடால வந்து அவன் ஆச்சிட்டு போயிடுவேன். நல்லா ஆடுறீங்க, நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க.
ஆமாங்க, நம்மளே செஞ்சுக்கிட்டு இருந்தா நேரம் பின்னாடி வர்றவங்களுக்கும் நேரம் கொடுக்கணும்.
ஆமா, உங்களை பார்க்கையில ஆமா ஒரு தனித்தனியாக 3 ஓடு போடுவோமா?
கொள்ளமே கொள்ளமா நான் ரெடிங்க.
போட்டுருவோமா? ஒத்த கடை
ஆலமலை ஒத்த கடை.
மாப்பிள்ள குறையுதியா?
புரியுதா?
ஒத்த கடை
ஆலமலை ஒத்த கடை. ஏன்டா
மாப்பிள்ள மதன், நான் உங்களுக்கு இன்னொரு மணியாக வச்சிருக்கேன். சுசி இங்க வா, குலவை குறையுதுன்னு சொல்லு.
கொலை ஓடவா இல்ல?
ஆறு ஆறு அவன் சொல்றேன், ஒரு வாரத்துக்கு குளிக்க மாட்டேன் சங்கத்தில் இருந்தாலும். நம்மள ஒத்த கடை
ஆலமலை ஒத்த கடை.
என்ன தாண்டிட்டடா. அதுல ஒரு பெட்டி கடை,
அதுல ஒரு பெட்டி கடை.
அந்த பெட்டி கடை உள்ள இருந்து உங்க தாத்தா அச்சு வெள்ளத்தை உடைச்சு போட்டு,
அடி பெட்டி கடை உள்ள இருந்து அச்சு வெள்ளத்தை உடைச்சு போட்டு, ஏய்
உங்க தாத்தா போச்சு மண்ட வெள்ளத்தை சங்க பிடிக்காத மண்ட வெள்ளத்தை உடைச்சு போட்டு, உங்க தாத்தா சக்கரை வெள்ளத்தை உடைச்சு போட்டு, உடைச்சு போட்டு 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 போட்டு
மண்டை வெள்ளத்தை உடைச்சு போட்டு, உன்னைய போட்டு போட்டு போட்டு
மறுபடியும் போட்டு மணப்பாறையில போட்டு
வாயில தான் சொல்லுவேன், போயிடாத.
எத்தனை தாண்டியா போடுவேன்?
3 ரசீது போட்டிருக்கேன். போட்டு போட்டு போட்டு
வந்துட்டோம்ல.
அடி சம்பகுளம் ஊரு சண்முகராசாவாம் பேரு, அடி சம்பகுளம் ஊரு சண்முகராசாவாம் பேரு.
சம்பகுளம் ஊரு சண்முகராசா பேரு.
மதுரை சுண்ணாம்பு தாயா
அடி தானுவாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
ஏறாத மலைதனிலே இழந்த பழுத்திருக்கு.
ஏறாத மலை மேலே
ஆமா ராசா,
இழந்த வழுத்திருக்கு, இழந்த வழுத்திருக்கு.
நான் ஏறி குழுக்கட்டுமா,
ஏய் ஏறி உளுப்பட்டுமா?
தூக்க போறியா?
எசப்பாட்டு பாடட்டுமா, எஞ்சோட்டு பொண்டுகளா இளவாழ தண்டுகளா,
அடி மாங்குளத்துக்கிற மேலே
மசுருணத்தும் சின்னவளே சுசிலா, மசுருணத்தும் சின்னவேளே,
பாறையில நான் இருந்து
பாடும் குரல் கேட்கலையா, பாடும் குரல் கேட்கலையா,
அடி பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா?
ஏறாத மலைதனில அங்கே ஏறி நின்று தத்தளிக்க.
ஏறாத மலைதனிலே நமக்கு
1 2 3.
ஏறாத மலைத்தளிலே ரெண்டு ஜோடி தாராளமா இங்கே வந்து தரிகிணத்தம் தாளம் போடுதையா. அப்ப செஞ்சது மாதிரி இன்னும் செய்கிறான்
சபாஷ்மா, அருமையான ஆட்டம்.
சரிங்க.
இன்னும் நிறைய ஆட்டங்கள் இருக்கு. நாளைக்கு என் பிள்ளை கூட குத்தணும்.
அப்படியா?
ஆமாம், அதனால what is your name?
சரிங்க. என் பேரு சுசிலா.
Your name is Susheela.
ஆமாங்க, எங்க ஊர் Manapparai.
My name is Shanmugaraja.
Manapparai murukku.
My name is சண்முகராஜா.
சண்முகராஜா.
எங்கள் ஊர் வந்து கமுதி கடப்பாறை.
கட்டப்பாறையா?
ஆமாம், எங்கள் ஊர் சொந்த ஊர் சம்பகுளம்மா.
சம்பகுளம்.
என் பேர் சண்முகராஜா.
சண்முகராஜா.
அவர் ஊர் செய்யாமங்கலம். அவர் வேறு கள்ளிக்குடி.
கள்ளிக்குடி.
ஒரு ஊர் கலோசேகர் நல்லூர். அவர் வேறு எடைச்சுண்ணி,
எடச்சூரணி.
எடைச்சூரணி.
அவசரத்தில் அப்படித்தாம சொல்லுவாங்க. செவசங்க செவசங்க மானாமர்ற கல்லாடி.
அவங்க ஊருக்கெல்லாம் நான் போயிருக்கேயா நாடகத்துக்கு. நல்லாதான் இருந்துச்சு.
சுருக்கமா
யார் கண்ணு பட்டுச்சோ பிள்ளைக்கு இப்படி இழுத்துக்கிருச்சு.
சுருக்கமா சுசிலா, I love you.
அத்தான்
என்னத்தை போட்டாத்தேன்? Susheela, I love you.
அத்தான், I love you.
I love யூண்டா தெரியுமா?
ஏன் அவரை பார்த்து நம்ம கண்ணு வைக்கிறாரு, அங்க கண்ணு அடிக்கிறாரு.
யாரு ஏற்கனவே கண்ணு வச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அது மேலே வைக்கிறாரோ இட்லி மேலே வைக்கிறாரோன்னு தெரியல. I love யூண்டா தெரியுமா?
அங்க பாரு, அவர் துண்டை போட்டுக்கிட்டு ஓர கண்ணில் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அவருக்கு ஏற்கனவே ஓதம், அதனால ஓர கண்ணு.
பக்கத்துல மாமா இங்கே பார்க்காதீங்க,
பாரு மாமா, தாராளமாக பாரு. காசு கொடுக்குற புண்ணியமே பாரு. உங்களை நான் காதல் பண்ணுறேன்.
வேணாங்க வலிக்கும். இவ்வளவு நேரம் செஞ்சு காதுல பண்றேங்கிற
அப்போ மல்லாக்கப்படுத்துக்க வாயில பண்ணுறேன்.
நீ மல்லாக்கப்படுத்த நான் குண்டில பண்ற போய்
சிஷி அசிஷ்யம்.
போச்சு.
அதனால காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி உன்னைய
அதனால பண்ணி பண்ணி பேய் இருக்கு. ஆமா, பண்ணி பேய்
கடைசி வரைக்கும் உன்னைய வச்சு காப்ப.
ரத்தம் வந்துடும். கடைசி வரைக்கும் வச்சீங்கன்னா வந்துடும்.
நத்தம் மட்டும் வராது, கொட்டாம்பட்டியும் வரும், கருங்காலக்குடி வரும்.
அப்படியா? ஆமா, தோரங்குறிச்சி வரும், மணப்பாறை வந்துடும்.
அதனால கடைசி வரைக்கும் எப்படி தெரியுமா?
எப்படி?
மனிதன் உணர்ந்து கொள்ள அதையும் தாண்டி குழிக்குள்ள போன காதல்.
மனித காதல் அல்ல, புனிதமான காதல். குழிக்குள்ளெல்லாம் போவேனாயா, புனிதமான காதல்.
என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
எப்பேற்பட்ட காதல்?
அந்த பூமாலை பொழுதினிலே
இன்னும் 100 ஆயுசுக்கு இருக்கணும்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இன்று நான் தான் தேனென்றது உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்பது.
வேணுமா என்றது பூமாலையில் ஓர் மல்லிகை இன்று நான் தான் தேல்கின்றது.
சிந்தும் தேன் துளி இதழ்களில் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும் சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம்
சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும்
கரும்போ கனியா கவிதை சுவையோ
கரும்போ கனியோ கவிதை சுவையோ
கொடுத்தாய் விழுந்தாய் மடியில், கொடுத்தாய் விழுந்தாய் மடியில்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இன்று நான் தான் தேன் என்றது.
கிரைண்டர் ஆட்டுறத பாடுறா. மஞ்சள் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரல், மஞ்சள் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரல்.
அழகில் இயற்கை வடிவம்
இளமை அழகில் இயற்கை வடிவம்
இரவை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம்.
இரவை.
பூமாலையில் மல்லிகை இன்று நான் தான் தேன் என்றது.
ஓ உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
அதனால எனக்கும் உங்களை பார்த்தோன்னா காதல் வருது.
நன்றி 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 நன்றி. என்னுடைய காதல் உங்களுக்கு காதல் வருதா?
எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே என் மீது எய்தான் அம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி என் மீது ஏதானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
என் மீது எய்தான் அம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு
உன்னாக
கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி என் மீது எய்தான் அம்மா அம்மம்மா
வில்லேந்தி ஒருத்தேன் அம்மம்மா
ஏதேதோ சொன்னானம்மா.
ஏதேதோ சொன்னானம்மா.
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா? நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா? மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே. மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லை.
இல்லையே
உன்னோடு
ஒன்னாக
கண்ணோடு
கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வில்லி
வில்லேந்தி ஒருத்தன்
என் மீது எய்தானமா,
அம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னான் அம்மா.
ஏதேதோ சொன்னானம்மா.
வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ நாளைக்கு சுகமாக வருகின்றதோ. வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ நாளைக்கு சுகமாக வருகின்றதோ. என்னாலும் உன்மேனி பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா.
ஆஹா ஓஹா ஆஹா.
என்னாலும் உன்மேனி பொன்னல்லவா, எழுதாத சொல்லும் கண்ணல்லவா.
உன்னோடு
ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ மாறாண்டி மாறாண்டி வில்லே என் மீது எய்தான் அம்மா.
ஒரு என் மீது
அம்மம்மா ஏதேதோ சொன்னான் அம்மா.
அம்மம்மா
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா,
சிந்தாத முத்தங்கள் நான் சேர்க்கவா,
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா.
சிந்தாத முத்தங்கள் நான் சேர்க்கவா.
எப்போது கேட்டாலும் தருவேன் ஐயா, எங்கே நீ சொன்னாலும் வருவேன் ஐயா.
பொய்
எப்போது கேட்டாலும் தருவேன் ஐயா, எங்கே நீ சொன்னாலும் வருவேன் ஐயா.
ஆஹா உன்னோடு
ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ மாறாண்டி மாறாண்டி வில்லேந்தி ஒரு
என் மீது எய்தானமா அம்மம்மா
ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக.
அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். தாயென்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவா?